காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளர் என்று நம்பப்படுகிற ராகுல் காந்தி அவர் செல்லும் இடமெல்லாம் குறிப்பாக 2 யாத்திரையை முடிச்சிருக்காரு. பாரத் ஜோடோ யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, அப்புறம் பாரத் ஜோடோ நியாய யாத்திரை அப்படின்னு பண்ணார். இந்த 2 யாத்திரை முடிவில் என்ன நடந்திருக்குன்னா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் கட்சியை விட்டு போய் பிஜேபியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவர்கள் கையில் இருந்த பல மாநில அரசு வந்து அவங்கள விட்டு போயிடுச்சு. இதுதான் அந்த யாத்திரையின் முடிவில் நடந்தது. அந்த யாத்திரையின் முடிவில் அவர் பேசுனது வேற, இப்பொழுது அதுதான் பிரதமர் நரேந்திர மோடியின் பிரச்சாரத்துடைய ஒரு ட்ரம்ப் கார்டாகவும் மாறியிருக்கு அப்படிங்கிறது சமீபத்திய செய்தி. ஸோ இது இப்படி இருந்தால் கூட அந்த கட்சியிலேயும் கூட பல சென்சிபிள் லீடர்ஸ் இருக்காங்க, ஆனால் அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் ஆனந்த் சர்மா. இவர் ஏற்கனவே எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராலாம் இருந்தவர். அவர் கடந்த 19ஆம் தேதி ஒரு கடிதம் எழுதுகிறார். ராகுல் காந்தி அவர்கள், அதாவது இப்போ இந்தியா முழுக்க ஒரு நேரேட்டிவ் செட் செய்யப்படுகிறது. என்ன அப்படின்னா, தேசிய ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு ஏற்கனவே பீகாரில் பண்ணோன்னு நிதிஷ்குமார் கூட சொன்னார். அந்த கணக்கெடுப்பே எப்படி முழுசாக இருக்குதா, அது குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் அதிகமாக காட்டக்கூடிய அந்த விஷயங்கள், அது ஒரு பிரச்சாரம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. கர்நாடகாவில் காங்கிரஸ் செய்வதற்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. காரணம், 2 பிரதான ஜாதிகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுங்க ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறது ஒரு பக்கம். இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளும் கூட நாங்கள் ஜாதி வாரிக்கு நாங்கள் கணக்கெடுப்புக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இந்த கோஷம் என்பது காங்கிரஸ் கட்சியுடைய பிரதமராகளாக இருந்த இந்திரா காந்தி மற்றும் ராஜீவ் காந்தியுடைய அவங்களுடைய எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் ஈவன் அவங்க ஆன்மாவே இதை மன்னிக்குமா அப்படிங்கிறது தொனியில் அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்து இந்திரா காந்திக்கும் ராஜீவ் காந்திக்கும் அவங்களுடைய சிந்தனைக்கு எதிராக செயல்படுறாரே தவிர ராகுல் காந்தி மகாத்மா காந்தியோட ஒரு கோரிக்கையை அவர் தீவிரமாக அமல்படுத்துகிற வேலையை செஞ்சிட்ருக்காரு. மகாத்மா காந்தி காங்கிரஸ் கட்சி கலைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த ஒரு கோரிக்கையை இப்போ நிறைவேற்றும் செயலை ரொம்ப வேகமாக ராகுல் காந்தி செஞ்சிட்ருக்காரு. அதுக்காக நாம் ராகுல் காந்திக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம நன்றி தெரிவிச்சுப்போம். ஆனந்த் சர்மா சொல்கிறக்கூடிய ஒரு வைக்கக்கூடிய வாதங்களை நாமும் ஏற்றுக்கொள்கிறோம். என்ன காரணம்னா, பொருளாதார ரீதியாக எப்படி இருக்கான், ஜாதி ரீதியாக எப்படி இருக்கான் அப்படிங்கிறதுக்கான நமக்குள்ள நம்மளுக்கு ஊர்பட்ட, ஏன்னா
அவர் ஏற்கனவே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. இங்கே எஸ்சிக்கு எஸ்டிக்கான இடஒதுக்கீடு இருக்குது.
அதான் சொல்ல வரேன், எஸ்சிக்கு வந்து பாராளுமன்றத்துக்கான பார்லிமெண்ட்டு, அசம்பிளி, அதோடு இல்லாமல் நீங்கள் உள்ளாட்சி தேர்தலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வரைக்கும் உங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்குது.
பஞ்சாயத்து இடஒதுக்கீடு இருக்கு.
அது வந்து முன்னாடிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே தொகுதி 50 வருஷமாக இருக்கும். இப்போ சிதம்பரம் தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதியாக, காட்டுமன்னாருடைய ரிசர்வ் தொகுதியாக 50 வருஷமாக இருக்குது. இதை மாற்றி அமைக்கணும்னு கோரிக்கை வைக்கிறோம். பல்வேறு இடங்கள் மாற்றிட்டாங்க. திருவிடைமருதூர் முன்னாடி ரிசர்வ் கிடையாது, இப்போ தான் ரிசர்வ். முன்னாடி ரிசர்வில் இருந்த தொகுதி இப்போ ரிசர்வ் இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை ஜாதியை வச்சு கணக்கெடுத்து தான் அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு வராங்க. வேலை வாய்ப்புலையும் இதில் ஜாதி வாரி கொடுக்கும்போது இப்போ இருக்கிற சிஸ்டமை வச்சு தானே கொடுக்குறாங்க. இவங்க வேணால் கிரீமி லேயரை பற்றி இவங்க பேசுனாங்கன்னா, கிரீமி லேயரை பற்றி ராகுல் காந்தியோ இல்லை ஏற்கனவே அனுபவித்த சமுதாயம், அந்த சமுதாயத்துக்குள்ளே பயன்பெறக்கூடிய சமுதாயத்துக்குள்ளே இருக்கக்கூடியவங்க பயன்பெற்றவங்க வெளியில் போய் புது பயணிகள் அந்த ஜாதிக்குள்ளே இருந்தே வரணும் அப்படின்னு சொல்றது நியாயமா? அதை விட்டுட்டு சம்மந்தமே இல்லாமல் இஷ்யூவை டைவர்ட் பண்ணி டேக் டைவர்ஷனாக போய் ஜாதிவாரி கணக்கு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இதை வந்து அவருக்கு எத்த தின்னா பித்தந்தெளியும்னு இருக்குது இவருக்கு, அண்ணன் ராகுல் காந்தியாருக்கு. அவர் ராகுல் காந்தியாரை போன தடையாவது இங்கே மெட்ராஸை கூப்பிட்டு வந்து ராயப்பேட்டை மைதானத்தில் நிறுத்தி வச்சு நம்ம இவர் துண்டு சீட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இவர் தான் இங்கே பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னார். நேற்றுக்கு பத்திரிக்காரனை சாதாரணமாக பார்த்தா கூட கேள்வி பதிலே நீங்கள் யார் அப்படின்னா மு.க. ஸ்டாலின்ங்கிறத தாம் பேரே துண்டு சீட்டை பார்த்து படிக்கிறவர்கிட்ட நேற்று கேள்வி கேட்குறாங்க, உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு ஒன்று, இந்தியா தான் பிரதமர் வேட்பாளர். அதாவது அவ்வளோ ஸ்மார்ட்டாக பதில் சொல்கிறாராம் ராகுல் காந்தியை. இது வந்து கரடியே காரி துப்பின மொமெண்ட்னு வடிவேலு சொல்லுவார் பாருங்க, அந்த கதையா மு.க. ஸ்டாலின் கூட இவரை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலை. ஏன்னா இவருடைய அறிவு அந்த அளவுக்கு தான் இருக்குங்கிறது எல்லா மட்டத்திலையும் எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு. இந்த ஜாதிவாரி கணப்புக்கு நீங்கள் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் இப்போ ரேஷன் கார்டுலேருந்து BPL இருக்கு, பல்வேறு விஷயங்கள் இதில் வந்து தொடர்ந்து எல்லா மட்டங்கள்லையும் டேட்டாஸ் அவைலபிள்.
பிபிஎல் இல்லை, அவர் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாரு, அதாவது ஒரு சிங்கிள் பாயிண்ட் சொல்யூஷன் மாதிரி சொல்கிறார். வறுமையை ஒழிக்கிறதுக்கு ஒரே வேலை செஞ்சால் போதும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் போதும் அப்படிங்கிறார்.
ஜாதி வாரி இது என்ன, இது ஜீப்பு போட்டு மந்திரமா இது பண்ண முடியும்? அப்ப ஏற்கனவே இது எடுத்து வச்சிருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இது இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா ஜாதி சண்டை தான் இன்னும் அதிகமாக போகுது. இப்போ கர்நாடகாவில் நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் லிங்காயத்தும் அந்த இன்னொரு ஜாதியும் ஏன் ஒத்துக்க மாட்டான், ஏன் ஒத்துக்க மாட்டான்?
கவுடாவும்
அது கடைசியில் அவன் உள்ள அடிதடியில் போய் வரும். இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டு, இந்த சிதம்பரம் காட்டுமன்னாருடைய சட்டமன்ற தொகுதியும் பாராளுமன்ற தொகுதியும் டச் பண்ணாமல் வச்சிருக்கிறதுக்கு காரணமே இதுங்க ஜாதி மோதல் வந்துடக்கூடாதுங்கிற காரணத்தினால தான் ஏதோ ஒரு அதிகாரி இதை இப்படியே இருந்துட்டு போட்டோன்னு விட்டான்னு நினைக்கிறேன். இவங்க வந்து ஜாதி மோதலை உருவாக்குறதுக்கான வேலையை அமைதியற்ற சூழலை உருவாக்கி அதில் வந்து எப்படி இந்த திராவிட கட்சிகள் செயல்படுமோ அந்த மாதிரி வேலையை செய்யறதுக்கு ராகுல் காந்தி ஆசைப்படுறாரு. நல்ல வேளை காங்கிரஸ் கட்சியில் முன்னாடி வந்து பிரணாப் முகர்ஜி போன்ற ஒரு நேர்மையாளர்களும் நல்லவர்களும் இருந்தாங்க. அது இல்லாமல் போன பீரியடில் வந்து இப்போ அஜய் மக்கான் பிஜேபி விமர்சித்தாலும் அவரும் ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்து போராடுறாரு. ஆனந்த் சர்மா இவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சி செய்தி தொடர்பாளராக இருந்தவர், நீண்ட நெடிய அனுபவம் கொண்டவர், ராஜீவ்காந்தியோட பர்சனலாக பழகினவர். அவரை மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி முன்னெடுக்கிறது வரவேற்கத்தக்கது. இனிமையாவது ராகுல் காந்தி திருத்திக்கிறாருன்னு பார்ப்போம். அவர் திருத்திக்கலைன்னா பிஜேபிக்கும் தேசத்துக்கும் நல்லது.